அனைவருக்கும் வணக்கம். பரத் அப்படிங்கிறவன் தொடர்ந்து அண்ணன் சீமான் அவர்களையும் நாம் தமிழர் கட்சியை வந்து இழிவுபடுத்திட்டே இருக்கான். அதில் அவன் ஒரு கேள்வி கேட்குறானாமா, அதுக்கு நாம் தமிழர் கட்சிக்காரனால யாராலையும் பதில் சொல்ல முடியலை அப்படிங்கிறான். அதாவது தமிழ் தேசியம் அப்படின்னாலே தனித்தமிழ்நாடு தானே, இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டை பிரிச்சுட்டு போகிறதானே அரசியல், அதை ஏன் சீமான் பேச மாட்டேங்கிறார், சீமானுக்கு என்ன பயமா அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்கான். இவனுக்கு நம்ம பதில் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்போது சீமான் வந்து ஜோக்கரா அப்படிங்கிற மாதிரி, சீமான் பெரியாரோட மூத்திரத்தை குடிச்சார் அப்படிங்கிற மாதிரிலாம் அவன் வீடியோ போட்டு வச்சுருக்கான். அதுக்கு பதில் கண்டிப்பாக நான் கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி இவன் இப்போ என்ன பண்ணுறான்னா பாரிசாலனை வந்து ஆதரிக்கிறான். பாரிசாலனை ஆதரிக்கிறனால பாரிசாலன் ஃபாலோவர்ஸ்னால் இவனை என்ன பண்ணுறாங்கன்னா ஆதரிச்சுக்கிட்டு திருப்பி சீமானுக்கு எதிராக இவனை வந்து வளர்த்து விட்டுருக்காங்க. அப்போ அவங்களுக்கு வரலாறு முக்கிய அமைச்சரே அப்படின்னு சொல்லி இதே பாரிசாலனை குடிதேசிய கோமாளி, எப்படிங்க பாரிசாலன் குடிதேசிய பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்லி பேசினவன் தான் இந்த பரத்து. நான் கூட பாரிசாலன் மேலே வந்து விமர்சனம் வச்சுருக்கேன். அது அரசியல் ரீதியான விமர்சனம் தான். நானுமே சொல்கிறேன், தமிழ் குடியில் பிறந்தவன் தான் தமிழன். எப்படி ரெட்டி நாயுடுலாம் வந்து தெலுங்கு தெலுங்கு குடியில் பிறந்தவனா தெலுங்குன்னு அவங்க சொல்கிறாங்களோ, அதே மாதிரி எப்படி மலையாளக்காரங்க நாயர் நம்பியாருன்னா அவங்க மலையாளம்னு சொல்கிறாங்களோ, அதே மாதிரி பாரிசாலனோட அடிப்படை அரசியலில் எனக்கு எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் இப்போது இந்த கிஷோர் கே சாமி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கான் இல்லையா, அவனை ஆதரிச்சுக்கிட்டு இருக்காங்க, இந்த கும்பலாம் ஆதரிச்சிருக்கு. அவனை வச்சு தான் எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா சீமான் அவர்களை எதிர்த்துட்டு இருக்காங்க. அவன் டேரெக்டாக எதுக்க மாட்டான், ஆனால் அவன் தான் எல்லாத்தையும் எதுக்க வச்சுட்டு இருக்கான். ஆனால் அவன் இதே பாரிசாலன் பற்றி என்ன பேசுகிறான்னா, பாரிசாலன் பேசும்போது வந்து வரலாற்று போய் தமிழ் தேசியம் அப்படிங்கிறது இங்கே வந்து எடுபடாத அப்படின்னு சொல்லி பேசியிருக்கான். இதே பரத்திட்ட எல்லாத்தையும் விட முக்கியமாக ஒரு குறிப்பிட்ட விஷயத்த சொல்லி ஆகணும். இந்த பரத்தை வளர்த்து விடுறது யார் அப்படின்னா வேற யாரும் இல்லை, இந்த பி குமார் அப்படிங்கிற சல்லிப்பையை தான் வந்து வளர்த்துடுறான். அப்படி வளர்த்துடவுள்ள இந்த ஒரு பதிவு பாருங்க, ராஜ வைத்தியர் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர், தமிழ் தேசிய உண்மையான தமிழ் தேசியம் பேசக்கூடியவங்க, சீமான் தப்பு பண்ணால் தப்பும்பாங்க, அதுக்காக விஜய் ஆதரிச்சு எடப்பாடி ஆதரிச்சுட்டு இருக்க மாட்டாங்க. அப்போ அவர்லாம் அப்பயே வந்து பதிவு போட்டிருக்காரு. அதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி எடுத்து இந்த காணொலி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முதல் டாபிக் நான் பே டாபிக் உள்ள போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த நல்லா சொல்லிடுறேங்க. இப்போ சீமானண்ண பாஞ்சு வருஷம் ஆனாலும், இன்னும் இருபது வருஷம் ஆனாலும், இருபத்தஞ்சி வருஷம் ஆனாலும், நாம் தமிழர் கட்சி முப்பது வருஷம் ஆனாலும் ஆட்சியே பிடிக்காட்டினா கூட நான் சீமானை மட்டும்தான் ஆதரிப்பேன். சரியா? ஏன் அப்படின்னா எனக்கு வரலாறு தெரியும். நீங்கள் வரலாற்றை நல்லா பாருங்கள். ஐயா சீப்பா ஆதித்தனார் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருப்பார். இதே நாம் தமிழர் கட்சி ஆதரிச்சு ஆரம்பித்தது யாருன்னா தினத்தந்தி நிறுவனர் இருக்கார் இல்லையா, சீப்பா ஆதித்தனார் அப்படிங்கிற ஒருத்தர் தான் வந்து ஆரம்பித்தார். சீமானை இன்னைக்கு பேசுகிற தமிழ் தேசிய ஒரு மடங்கு, அவர் நூறு மடங்கு அரசியல் பேசினவர். தமிழ் தேசிய அரசியல் இந்த மண்ணில் முதல் முதல்ல அரசியல் கட்சியாக விதைச்சவர் யாருன்னா ஐயா சீப்பா ஆதித்தனார் தான். ஆனால் அவர் எப்படி தோற்று போகிறாரு? அவர் தோற்று போகிறது மட்டும் இல்லாமல் தமிழ் தேசியமே தோற்று போயிடுது. இப்போ நான் அவர் எப்படி தோத்தாருங்கிறத சொல்கிறேன். அதே மாதிரி இப்போ சீமானை வீழ்த்துறதுக்கு ஒரு கும்பல் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக புரிஞ்சிடும். இதில் ஐயா காகிதம் இல்லத்து இருக்கார் இல்லையா, அவர் வரலாறை சேர்த்து பேசுகிறேன், அப்போ தான் இன்னொன்று உங்களுக்கு நல்லா புரியும். சீப்பா ஆதித்தனார் ஐயாவுடைய வரலாறு தெரியும்னா இதை வந்து பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழில் சுயேட்சையாக வந்து சாத்தான்குளத்தில் ஜெயிக்கிறாரா, ரைட். அடுத்த பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் திருச்செந்தூரில் நாம் தமிழர் கட்சி கட்சி ஆரம்பித்து அதில் நிற்கிறாரு. அதில் ரெண்டாவது இடம் வர்றாரு. ஃபஸ்ட்டு சாத்தான்குளத்தில் ஜெயிக்கிறார் சுயேட்சையாக நின்று.
புரிஞ்சுக்குங்க. அடுத்து இங்கே தான் வந்து முக்கியமான விஷயம், இதை நல்லா பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் திமுகவோட கூட்டணி வைக்கிறார். நல்லா இந்த சினாரியோவை பாருங்கள், அப்போ தான் புரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் திமுகவோட கூட்டணி வச்சு வெற்றி பெறார் ஸ்ரீவண்டத்தில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுல திமுகவோட கூட்டணி வச்சு வெற்றி பெறாரு. புரியுதுங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எதனால வந்து நாம் தமிழர் கட்சி உருவாக்குனா ஐயா சீபா ஆதித்தனார் வந்து வீழ்ந்தார், எப்படி தமிழ் தேசியம் அந்த இடத்துல வீழ்ந்துச்சு அப்படின்னு சொல்லி. அதாவது இவங்க அப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, முதல் இந்தி போராட்டம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்பது நடக்குது. அடுத்து ரெண்டாவது இந்தி எதிர்ப்பு போராட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நடக்குதுல. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் பத்வாச்சலம் அப்படிங்கிற ஒருத்தர் ஆள்றாரு. அவர் யாருன்னு சொல்லி ஓப்பனாக தெரியும் உங்களுக்கு வைங்களேன். அப்போ அவர் ஆட்சியில் தான் ரெண்டாவது தடவை வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு இந்திய கட்டாயமாக திணிக்கிறாங்க. அப்போது நாம் தமிழர் கட்சி சீபாத்தனா இருக்கார்ல, அப்போ ஈவேரா வந்து என்ன இந்திக்கு எதிராக வந்து பேசினார். அந்த இடத்துல அண்ணன் சீமான் இன்னைக்கு பேசுகிற அரசியலோட இந்திய திணிக்கிறாங்க மூர்க்கமாக, காங்கிரஸ் திணிக்குது. அப்போது காங்கிரஸ் அந்த நடந்திருக்கு. அப்போ ரெண்டு வருஷம் கழிச்சு தேர்தல் வருது. அப்போ எல்லாம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்மளுக்கு எதிரி வந்து காங்கிரஸ் தான். அது வரையுமே ஐயா சீபாயத்தினால் என்ன பண்ணுறாங்கன்னா, திராவிடம் அப்படிங்கிறது போலி, திராவிடங்கிறது தமிழர். ஏப்ப நம்ம சொல்கிறோம்ல, எல்லாத்தையும் அவர் அப்பயே பேசிட்டார். இதான் நான் சொல்லிட்டேன், சீமானோட நூறு மடங்கு பேசிட்டாரு. சீமான் இன்னைக்கு பேச தயங்குற அரசியல் கூட தெலுங்கர்களுக்கு எதிராக, மலையாளிக்கு எதிராக, கன்னடாவுக்கு எதிராக எல்லாம் பேசிட்டாரு. இவங்களாம் நம்ம நிலத்தை எப்படி சுரண்டி திங்கிறாங்க அப்படிங்கிறத அப்பயே பேசிட்டார். அறுபத்தி ரெண்டு அந்த அறுபத்தி அஞ்சு அந்த காலகட்டத்தில் பேசிட்டார். அவர் வரலாறு படிச்சிங்கன்னா தெரியும். அப்போது அப்படிப்பட்டவர் என்ன பண்ணுறாருன்னா, பொது எதிரி காங்கிரஸ் தான், இந்திய திணிக்கிறா அப்படின்னு சொல்லி திமுக ஆதரிக்கிறார். அங்கே தான் அவருடைய வீழ்ச்சி. ஆனால் அந்த கட்சியில் போய் இணைஞ்சிட்டு ரெண்டு தடவை சட்டமன்ற உறுப்பினராரு. அதோட அவர் அரசியல் வந்து என்ன ஆயிடுச்சு, அவர் மட்டும் சட்டமன்ற நாம் தமிழர் கட்சி காணாமல் போச்சு, சட்டமன்ற உறுப்பினராரு. அப்புறம் ஒரு சில பதவிகள் கொடுக்குறாங்க, ஆனால் காணாமல் போயிட்டார். புரியுதுங்களா? சீமான் இன்னைக்கு பேசுகிற அரசியலோட நூறு மடங்கு பேசினவர். நான் பெருமைக்கெல்லாம் சொல்ல, வரலாறு தான். தினத்தந்தி நிறுவனர் ஐயா சீபா ஆதித்தனார் தான் நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கிறாரு. இதெல்லாம் உங்களுக்கு வரலாறு தெரியாது பாதி பேர்த்துக்கு, அதனால தான் சொல்ல வேண்டியிருக்கு. அதே மாதிரி தான் கண்ணியமிகு காயிதே மில்லத் அப்படிங்கிற ஒரு பச்சை தமிழர், தமிழருக்காக வந்து கட்சி நடத்தினவர். அப்போ என்ன ஆகுதுன்னா, காங்கிரஸ் ஐயா தான் வந்து அவருடைய இந்திய முஸ்லீம் லீக் தான் வந்து ரெண்டாவது இடம் எதிர்கட்சியாக இருக்காங்க. ஆனால் அப்படிப்பட்ட கட்சி காங்கிரஸ் வீழ்த்தணும்னு திமுக எதிர்ப்பு பேசியிருந்தவர், கருணாநிதி எதிர்ப்பு பேசிக்கிட்டு இருந்தவர் காயிதே மில்லத் அவர்கள் இந்த மாதிரி வந்து இதே க க இவர் கருணாநிதி ஆட்சி காலத்தில் பிராந்தி கடையை கொண்டு வந்தால் எதிர்த்து போராட்டம் எல்லாம் சொல்லியிருப்பாங்க. என்ன பிரயோஜனம்? அறுபத்தேழு ஆட்சி கொண்டு வந்தவர் ஐயா காயிதே மில்லத்து ஐயா, நம்ம ஐயா வந்து நாம் தமிழர் சீபாத்தனை எல்லாம் பண்ணி என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்கெல்லாம் செத்து போயிட்டாங்க. செத்து போயிட்டாங்கன்னு சொல்கிறதா மீன்ஸ் வந்து வீழ்ந்துட்டாங்க. எப்படி இவங்கெல்லாம் அந்த இப்போ சீமான் நம்ம ஏன் ஆதரிக்கிறோம்? இப்போ இந்த சினாரியோ நீங்கள் அப்படியே சீமானுக்கு வந்து கொண்டு வாங்க, புரியுதா? இந்த சினாரியாவை இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, தமிழ் தேசிய அரசியல் பேசுகிறாங்க. அதில் மூர்க்கமாக ஆயிரம் தடவை ஐயா காயிதே மில்லத்து வந்து பாராளுமன்றத்தில் பேசினார்.
தமிழ் தான் ஆட்சி மொழியை வரணும், இந்தி கொண்டு வரக்கூடாது, இந்திக்கு என்ன ஆதிக்கமான. அப்போ அதே மாதிரி வந்து நம்ம சிலம்பு செல்வர் எல்லாருமே பேசுனாங்க. நான் வந்து குறிப்பிட்ட அதிகாரத்தில் இருந்தவங்க மட்டும் நான் சொல்கிறேன்னு வைங்களேன். அப்போ எப்படி வீழ்ந்தாங்க க தேர்தல் அரசியல் வந்துட்டு இவங்களாம் எப்படி வீழ்ந்தாங்கன்னா, அறுபத்தேழில் பொது எதிரி இப்போ எப்படி சொல்கிறாங்க, இருபத்தாறில் வந்து திருப்பி அதிமுக வந்துச்சுன்னா அவ்வளோதான் அவ்வளோதான், திமுக வந்துச்சுன்னா அவ்வளோதான் அவ்வளோதான். அப்போ நம்ம என்ன பண்ணோம், அதிமுக ஆதரிக்குன்னு இவங்க சினாரியோ கட்டமைக்கிறாங்களே, அதே மாதிரி அன்றைக்கி ஒரு சினாரியோ கட்டமைக்கப்பட்டு அப்போ வந்து காங்கிரஸ் வீழ்த்தணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம், இந்து மொழியை திரிச்சிருவான், அப்போது நம்ம வந்து திமுக ஆட்சி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி தமிழ் தேசிய பேசின எல்லாருமே திராவிடத்தை ஆதரிச்சாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு எல்லாருமே திராவிட எதிர்த்தவங்க. அப்போ சமரசம் பண்ணிட்டாங்க, வீழ்ந்துருச்சு. புரியுதா அந்த சினாரியோ புரியுதா? இப்போ சீமானும் அதே மாதிரி என்ன இப்போ வந்து நம்ம திமுக வரக்கூடாதுன்னு அதிமுக வந்து ஆதரிச்சாருன்னா சீமான் வீழ்ந்துருவது மட்டும் இல்லை, தமிழ் தேசிய அரசியலே இந்த மண்ணில் வீழ்த்து போயிடும். அதிமுக கூட்டணி வச்சதுக்கப்புறம் அங்கே பாஜக இருக்குது, கூட்டணி வச்சிருக்கா, எங்கே தமிழ் தேசிய அரசியல் சீமான் பேசுவார்? கிணத்துக்குள்ளே உட்காந்தா கூட பேச முடியாது. அதே நிலமை தான் சீப்பா ஆயத்தனார் அவர்களுக்கு வந்துச்சு, அதே நிலமை தான் வந்து காகிதமில்லத்து அவர்களுக்கு வந்துச்சு. திமுகவை ஆதரிச்சனால தான் ரெண்டு பேரும் வீழ்ந்தாங்க. அதே மாதிரி அதிமுகவையோ திமுகவையோ சீமான் அவர்கள் ஆதரித்து கூட்டணி போனார் அப்படின்னா திருப்பி தமிழ் தேசியம் இந்த மண்ணில் வந்து வீழ்த்தப்படும். ஆனால் நம்ம வீழ் அதுக்கு தான் சீமானை பண்ண மாட்டேங்கிறாரு. இப்போ இந்த இடத்துல சீமானுடைய அந்த நான் முன்னோர்கள் பண்ண தப்பை நான் பண்ண மாட்டேன், நான் செத்தாலும் சரி திமுக அதிமுக காங்கிரஸ் பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டேன். நான் வந்து சீமான் காலத்தில் வரல, சீமான் வந்து இருக்கிறாரு, அவர் வந்து ஒரு தொண்ணூறு நூறு வயசு வரை இருந்தால் கூட ஆட்சிக்கு வரலன்னா வருவோம் நம்ம, அந்த நம்பிக்கை நம்மளுக்கு இருக்குது, நம்ம அதை நோக்கி தான் உழைக்கிறோம். ஆனால் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், வரலன்னா கூட அவன் பின்னாடி வர்ற தலைமுறைகள் இந்த அரசியலை கையில் எடுத்துகிட்டு ஓடுவான். வர சீமான் எனக்கு முன்னோடியாக இருக்காரா அப்படின்ட்டு ஓடுவான். இப்போ நான் இருக்கேன், இப்போ எனக்கு வந்து வயசு கம்மி தான். அப்போ சீமானோட அந்த அரசியல் பிடிப்பு நம்மளுக்கு வேணாம், சீமான் மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறேன். ஏன்னா காசுக்கு விலை போகாமல், அப்படி காசுக்கு விலை போகிறது ரெண்டாவது. ஆனால் சீப்பாத்தினால் காசுக்கு விலை போனவர் நான் சொல்ல வரல, அவரோட உழைப்பை நான் வந்து குறைச்சி சொல்ல வரல. வீழ்ந்துட்டார், வீழ்த்திட்டாங்க. இப்போ எப்படி சுற்றி உட்காந்துட்டு வீழ்த்த நம்மளை முயற்சி பண்ணுறாங்களோ அதே மாதிரி வீழ்த்திட்டாங்க. அப்போ இந்த அரசியலை புரிஞ்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மட்டும் இல்லை, முப்பத்தாறு மட்டும் இல்லை, ஐம்பத்தாறு மட்டும் இல்லை, யாரோடைய கூட்டணி இல்லை, நம்ம தனிச்சு இருந்தால் ஜெயிக்க போகிறோம். அப்போ தனிச்சு நின்னா மட்டும்தான் தமிழ் தேசிய அரசியல் இந்த மண்ணில் நிற்கும். இதை வந்து உங்களுக்கு புரிஞ்சுங்க. அடுத்து இவனை போட்டு பொழக்கலாம். என்னடா இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு அப்படிங்கிறீங்களா? என்னங்க பண்ணுறது, மனசில் இருக்கிறான் சொல்லித்தானே ஆகணும். என் மனசில் வந்து பல வரலாற்று செய்திகள் இருக்குது. ஆனால் என்னென்னா சரி நம்ம கண்டென்ட்டை மட்டும் பேசுவோம் கண்டென்ட்டை மட்டும் பேசுவோம் அப்படின்னு சொல்லி தவிர்த்துக்கிட்டே போகிறனால தான் அது வந்து மிஸ் ஆகுது. இந்த இதுக்கு மேலெல்லாம் வரலாற்று செய்தியை கலந்து தான் நம்ம வந்து கண்டென்ட் பேசணும் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கேன். அதுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க. ஏன்னா நிமிஷங்கள் அதிகமாகும் இல்லையா? அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் நம்ம வந்து வரலாற்று செய்திகளை கடத்த முடியும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறேன். அடுத்து இதில் முதல் பாயிண்டாக இவன் என்ன சொல்கிறான்னா, தனித்தமிழ் தமிழ் தேசியம், சீமான் தமிழ் தேசியம் பேசுகிற தமிழ் தேசியம் அப்படின்னாலே தனித்தமிழ்நாடு கேட்குறதானே, அதுதானே வந்து ஐயா இவர் வந்து பொன்பரப்பி தமிழரசன் ஐயா பேசுனாங்க, தனித்தமிழ்நாடு தானே, ஏன்டா அப்படி நீங்கள் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னு சொல்லி இவன் நூற்றுக்கு முந்நூறு தடவை வந்து அந்த வீடியோக்களை கேட்டே இருக்கான். அதுக்கு என்ன பதில் சொன்னால், தமிழ் நாங்கள் என்ன ஊக்கா ஏன்டா அடி நாங்கள் என்ன அரசியல் பண்ணுறோம் அப்படி பண்ணணும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். இப்போ தமிழ் தேசிய அரசியல் அப்படின்னாலே தனித்தமிழ்நாடு சொல்லி உனக்கு யார் சொன்னது? நாங்கள் சொல்கிறது என்ன அப்படின்னா, தமிழ் தமிழ் தேசிய அரசியல் அப்படின்னாலே தமிழ்நாட்டை தமிழ் ஆள்றது ஒன்று. இதுக்கு முன்னாடியே நான் பதில் சொல்லியிருப்பேன். அதாவது கெல்ட்டு தாத்தா சுபவீரபாண்ட இதே சொல்லும், தமிழ் தேசியம் அப்படின்னா நீ சொல்லு சீமான், தனித்தமிழ்நாடா இல்லை மாநில சுயாட்சியுடன் கூடிய மாநில சுயாட்சி இருக்கு இல்லையா, அதோட கூடிய தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருக்கதா? மூணாவது என்ன தெரியுமா, இதான் முக்கியமானது. அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு உட்பட்டு இருக்கிறதா, இப்படி தான் வந்து சாத்தா சுபி கேட்கும். அப்பயே நம்ம வந்து பதில் கொடுத்துருப்போம். அதே பதில் தான் இவனுக்கு வந்து கொடுக்குறோம். தமிழ் தேசியம் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சி எடுத்தது தமிழ் தேசியம் அப்படிங்கிறது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்ட தமிழ் தேசியம் தான். முடிஞ்சு போச்சு, சரியா? இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு ஒரு கட்சி எப்படி இயங்கணும், எப்படி வந்து மாநிலத்தில் ஒரு இப்போ எல்லா கட்சியும் எப்படி இயங்குது அதே மாதிரி தான் இயங்கும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்துப்படி தான் நாம் தமிழர் கட்சி, சரியா? தனித்தமிழ்நாடு கேட்கறது நாம் தமிழர் கட்சியோட கொள்கை கிடையாது, புரியுதா? நீ வந்து பைத்தியக்கார நாட்டம் இந்த தாத்தா சுப்பைய பாண்டிய மாதிரி கிறுக்குத்தனமாக மாநில சுயாட்சி மாநில சுயாட்சி கூட நாங்கள் கேட்கலப்பா, எங்களுக்கு வேணாம்ப்பா. எங்களுக்கு தேவைப்படுறது எல்லாமே என்ன, எங்களுக்கு தேவைப்படுறது நாங்கள் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் இருக்குது, அந்த சட்டத்துப்படி போய்க்கலாம். அந்த சட்டத்துப்படி போனால் தான் இங்கே தமிழ்நாட்டில் தமிழ் ஆள முடியும். அதே மாதிரி மாநில உரிமைகளை பெற முடியும். இப்போ இந்தியாவில் ஆளக்கூடிய ஒரு கட்சி இருக்குன்னா அந்த கட்சி நம்ம போக முடியும், அந்த இடத்துல பிரதமராகவும் நம்ம அங்கே போக முடியும். தமிழ்நாட்டில் இருக்க ஒரு முத ஒருத்தர் ஒரு கட்சி வச்சு ஒரு ஒரு கட்சி அவர் வந்து இந்தியாவிலேயும் இந்தியாவுக்கு எல்லாத்துக்கும் முதலமைச்சர் ஆகணும்னா அது சட்டத்துப்படி தான் நடக்கும். அது இந்தியாவில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான். அப்போ நாங்கள் ஃபாலோ பண்ணுறது சும்மா வந்து இப்போ இதுங்கள்ட்ட பிரதமர்கிட்ட வந்து எங்களுக்கு அதை கொடுங்கள் மாநில சுயாட்சி கொடுங்கள் கேட்கறது இல்லை. நாங்கள் அரசியல் சட்டத்துக்கு பதிலாக ஒரு இப்போ எங்களுக்கும் மா மத்திய அரசுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா நாங்கள் போய் கோர்ட்டில் கேஸை போடுவோம், உச்ச நீதிமன்றம் போவோம், அப்புறம் வந்து ஐநா மன்றத்துக்கு போவோம், எல்லா இடத்துக்கும் போவோம், வாதாடுவோம், சட்ட அரசியல் ரீதியாக போவோம். அதான் நாங்கள் ஆல்ரெடி எல்லாம் சொல்லியாச்சு. தனித்தமிழ்நாடுங்கிற கோட்பாடே நாம் தமிழர் கட்சிட்டு இல்லை. அதே மாதிரி இந்த மாநில சுயாட்சி கோட்பாடு நாம் தமிழர் கட்சி கிடையாது. நாங்கள் சட்டத்துப்படி தான் போவோம். எதாக இருந்தாலும் சரி, இந்திய அரசியலமைப்பு சட்டம் அம்பேத்கர் என்ன எழுதியிருக்கிறாரோ அதே மாதிரி எங்கள் இந்த இப்போ பிஎன்எஸ் சட்டம் அது இதுன்னு கொண்டு வந்திருக்காங்களே, அதுக்குள்ளே அந்த சட்டத்து வழி தான் நாங்கள் போவோம். அது மட்டும் இல்லாமல் மக்கள் புரட்சி, மக்களை வந்து போராட்டம் பண்ணி ஜனநாயக ரீதியாக தான். ஜனநாயகம் அப்படின்னா என்ன, சட்டத்துப்படி தான். அதுதான் நம்ம சொல்லிடுறோம், சரியா? இந்த பைத்தியக்கார பயலுக்கு இது புரியாது. ஏன் புரியாது அப்படிங்கிறது தான் முக்கியமான பாயிண்டாக. நான் வந்து இந்த பாரிசாலன், சரியா, அவர் அவர் ஃபாலோவர்ஸ் வந்து ஒரு விஷயம் வந்து பேசியிருப்பார். இதை வந்து பாருங்கள். இவன் போட்ட பதிவு தான் அது. அதில் சொல்கிறான் பாரு, டே உன்ன மாதிரி குடிதேசிய கோமாளிகள் சேனல் பக்கம் வராதிங்கடா, உன்ன மாதிரி சாதி பெருமை பேசும் பரதேசிக்காக நான் சேனல் நடத்தலடா அப்படின்னு சொல்லி போடுறான். அதுக்கு பாரிசாலன் ஃபாலோவர்ஸ் இவர் யார் அப்படின்னு சொல்லி தெரியும். பாரிசாலன் கூடயே வந்து இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் வந்து போடுறாரு. அவர் தான் அந்த அந்த ஐடியில் வந்து இயங்குறாரு அப்படின்னு சொல்லி தெரியும். அவர் சொல்கிறாரு, தெலுங்கர் இங்கு வாழலாம் ஆனால் ஆளக்கூடாது. ஆமா பரதேசி நாயக்கர் பிராமண கூட்டணி ஆட்சியில் தாண்டா சாதி ஏற்றத்தாழ்வு தமிழகத்தில் தோன்றியது. அதை எல்லாம் பேச போறியா இல்லை கண்டவனு கண்டவனும் வாழலாம் ஆனாலும் கண்டவெல்லாம் வாழலாம் ஆளலாம்னு கதற போறியா? அப்படி கதறு கதறுவதாக இருந்தால் தமிழ் தேசிய போரில் ஒளிந்து கொண்டு ஒளிந்து கொள்ள வேண்டாம், உரிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. இது யார்? பாரிசாலன் பாலவர். அப்போ இவன் என்ன மாதிரியான பதிவு போட்டிருக்கான் அப்படின்னா, பாரிசாலன் வந்து ஒரு குடிதேசிய கோமாளி. பா அதாவது அப்போ வந்து நிறையா பதிவு வந்து நிறையா பேர் போட்டிருக்காங்க. அதெல்லாம் எடுத்து படித்தோம் அப்படின்னா டைம் ஆகி போயிடும். அதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ இவன் என்ன போட்டிருக்கான்னா, பாரிசாலனை வந்து ஏன் எதிர்க்கிறீங்க, அதான் நாம் தமிழர் கட்சியில் இருக்க எல்லாருமே பாரிசாலனை வந்து எதிர்க்கிறாங்களாமா, அதனால இவர் வந்து ஆதரிக்கிற மாதிரி வந்து ஒரு பதிவு போட்டிருக்காருல. அப்போது இதுக்கு நான் முதல்ல என்ன சொல்கிறேன், தமிழ் தேசியத்தின் எதிரி பாரிசாலனா தீமான் தம்பியில் கவனத்திற்கு அப்படின்னு சொல்லி இவன் போட்ட வீடியோவில் பாரிசாலனை பொழுது வச்சிருக்கிறான். ஆ பாரிசாலன் நல்லா தமிழ் தேசிய அரசியல் பேசுகிறான், அது எங்களுக்கு தெரியும்டா மொக்க. ஆனால் நீ என்ன பண்ண? அப்போது என்ன பண்ணுறாங்கன்னா, இவனே ஒரு தெலுங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க பாரிசாலன் பாலவர். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த ஒரு பதிவை பாருங்களேன், தமிழ் அப்படின்னு போட்டு ஜோக்கரன் அப்படின்னு சொல்லி போடுவான். தொடர்ந்து இவன் என்ன பண்ணுறான்னா, பாரிசாலனை வந்து அம்பேத்கர் இழிவாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி இவன் பதிவு பண்ண தொடர்ந்து அந்த மாதிரி தான் பேசுவான். அது மட்டும் இல்லாமல் இவன் பேர் வந்து பரத்ராஜ் அப்படிங்கிறனாலே இவன் வந்து தெலுங்கன் அப்படின்னு சொல்லி பேசினாங்க தான் இந்த பாரிசாலன் ஃபாலோவர்ஸ். அப்போது இந்த பாரிசாலன் ஃபாலோவர்ஸ் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா வரலாறை மறந்துட்டு நீங்கள் இவனுக்கு வந்து செம்படிக்கிறீங்க, கடைசியில் உங்களுக்கே ஆப்பு வைப்பான். இப்போ போய் கேளுங்க, த குடிதேசிய கோமாளியாப்பா பாரிசாலன். நான் தான் முன்னாடியே சொன்னேன், பாரிசாலன் அரசியல் ரீதியாக நம்ம எதிர்க்கவே இல்லை. நல்லா கேட்டுங்க, அரசியல் ரீதியாக பாரிக்கும் நம்ம நாம் தமிழர் கட்சிக்கும் எந்த முரணும் இல்லை. அதே மாதிரி பாரிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கெல்லாம் எந்த முரணும். அரசியலில் ஒரு கருத்து ஒரு மாற்று கருத்து, ஒரு கருத்து ஒரு மாற்று கருத்து, அவ்வளோதான். நாளைக்கே பாரி நம்மளோட, எப்பயுமே பாரி நம்மளோட நண்பன் தான். எதிரியாக ஒருபோதும் பாரியை வந்து சித்தரிக்க கூடாது. அது சித்தரிக்கிறது கேவலம். அப்படி சித்தரிக்கிறவன் வந்து இந்த மாதிரி குடிதேசிய கோமாளியும் சித்தரிக்கிறான்னா அவனை புரிஞ்சுக்குங்க, சரியா? அவனுக்கு ஆதரவு கொடுக்குறது வெக்கக்கேடு. அடுத்து இதை நீங்கள் நல்லா பாருங்களேன், இவனை வளர்த்துடுறது யார் அப்படின்னா, இவனை வளர்த்துடுறது நம்ம பி குமார் தான் வளர்த்துடுறாப்புல. இந்த நாத்தாக்காவுக்கு முட்டு கொடுக்க முடியாது, என்ன வெறுத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு இந்த வீடியோ இந்த வீடியோ போட்டிருக்கேன். அந்த பரத்தோட உட்காந்து பேசியிருக்காப்புல. அதில் முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பேசுகிறாப்புல. அப்போ அந்த எதிராக பேசணும் வளர்த்துறது யாருன்னா அந்த பி குமார். இதுதான் பி குமார் ஆண்டாண்டு காலமாக உள்ளேருந்து உள்ளடி வேலை பார்த்து இந்த திமுக காரனுக்கு வந்து, அதாவது இந்த அதிமுக காரனுக்கு இந்த அதான் எனக்கு தெரியும், நம்ம பி குமார் வந்து பிறமொழியாளரோட ஆதிக்கத்தை பேசவே மாட்டார். ஏன்னா அங்கே லஞ்சம் வாங்கிட்டார்ல அப்படின்னு தான் இருக்குது. அது கவிதா பிரியன் போட்டுக்காருங்க, இப்படி தான் சில வருடங்களுக்கு முன்னால் இனிமேல் நாம் தமிழர் கட்சி பேசவே மாட்டான்னு நம்ம யூடியூபர் தான் சபதம் போட்டாங்க. ஆனால் இது ஆனால் அதே போல் வலது பக்கம் இருக்கும் பரத் சில மாதங்களுக்கு முன் சீமான திட்டை காணொலி போட்டு போட்டதோடு என்னிடமே சீமான இழிவாக பேசிக்கி சண்டைக்கு வருவார் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து எல்லாம் பதிவு போட்டிருக்காங்க. இந்த ஒரு பதிவு வந்து பாருங்களேன், இவன் என்ன பண்ணுறான், இந்த பரத்துக்கு வந்து உடனே தமிழ சேனலில் வச்சு பரத்தை என்ன பண்ணுறான், ப்ரொமோஷன் பண்ணுறான். யார்? இந்த பி குமார் அப்படிங்கிறவர் அவருடைய சேனலில் வச்சு பரத்தை ப்ரொமோஷன் பண்ணுறான். சீமானுக்கு எதிராக பேசுகிற இந்த பரத்தை, தமிழருக்கு எதிராக பேசுகிற பரத்தை, நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக இல்லை பாரிசாலனுக்கு எதிராக அப்படி பேசுகிற பரத்தை என்ன பண்ணுறான், தன்னுடைய சேனலை வச்சு ப்ரொமோட் பண்ணுறான் அப்படிங்கிற ராஜவேத சொல்கிறான். இந்த பரத் என்பவனை ஏன் வளர்த்து விட்றீங்க புரோடு தமிழா, இவன் வலையில் த செக்குலர் சீமானை வீழ்த்த ரா ராஜவேலுடன் சேர்ந்து செய்த வேலையை யாரும் மறக்க மாட்டோம். தமிழ் தேசியம் டு தமிழ் தலைவரின் முடியுமா உன் பயணம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு. அப்போ இதெல்லாம் வந்து வரலாற்று பதிவு. அதே மாதிரி இன்றைக்கி வந்து இவன் நம்ம கிஷோர் கே சாமி எந்த அளவுக்கு ஒரு நபர் அப்படின்னா, பாரிசாலன் பேசு வரலாறு எல்லாமே போய் தமிழ் தேசியம் இங்கே ஈடுபடாது அப்படின்ட்டு தமிழ் மொழியே வெளியேருந்து வந்தது அப்படிங்கிற மாதிரி பேசி வச்சுருக்காப்புல. அப்போது இந்த கிஷோர் கே சாமி, இந்த பி குமார், இந்த பரத், இந்த ராஜவேலு, இன்னும் நிறையா பேர். நான் தான் போன வீடியோவிலே சொல்லியிருந்தேன், வைகோ வீடியோவில் என்னென்னா தமிழ் தேசியத்தை அழிக்கணும், அதாவது சீமான் பொது எதிரி, இதான் கண்டென்ட்டு, இதை புரிஞ்சுக்குங்க. அப்போ சீமானை ஆதரிக்கிறதுக்கு காரணமே தமிழ் தேசியங்கிற ஒரு கொள்கை தான். அப்போ என்னுடைய நம்மளுடைய இந்த கொள்கை இருக்குல்ல, இது வந்து கண்டிப்பாக வெற்றி பெறணும் அப்படின்னா இந்த மாதிரி துரோகிகளை நம்ம தோல் உரிச்சு தான் ஆகணும். இன்னும் அவன் வந்து அந்த சீமான் ஜோக்கர் அப்படிங்கிற வீடியோவில் அப்படி பேசுவான், ஒரு ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிறந்தவங்களா, அப்புறம் வந்து காளியம்மாள் கவுண்டரு, காளி ஏதாவது இந்த இவர் கவுண்டரு அப்படின்னு பேசியிருப்பாங்க, இந்த கல்யாண சுந்தரம் கவுண்டரு, அப்புறம் அந்த இது சாதி அப்படி இப்படிலாம் பேசியிருப்பானுங்க. அதுக்கெல்லாம் ஆல்ரெடி நம்ம வந்து பதில் கொடுத்தாச்சு. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.